Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம Coimbatore gandhipuram இருக்கிற Shiva Textiles collections தான் பார்த்துட்ருக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் சேல் வந்து போயிட்டுருக்குங்க. ஒன் ஹவர் சேலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நாலு சாரீ எடுத்துகிட்டா தௌசண்ட், லினன் காட்டன் சாரீ நாலு சாரீ எடுத்துகிட்டா தௌசண்ட் அந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஆஃபர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், நல்லா இருந்துச்சு. நேவி ப்ளூ வித்து உங்களுக்கு வந்து மல்டி கலரில் கீழே இது பண்ணியிருந்தது. இந்த சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருந்தது. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். நல்லா இருந்தது. நல்லா பார்டரோட, நல்லா ஒரு பெரிய பார்டரோட கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது பாருங்கள், இந்த சாரி அழகாக இருக்குல்ல உங்களுக்கு. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டு காட்டுற பாருங்கள். வெறும் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தான். எப்படியெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இந்த சாரீ. இதெல்லாமே பல்லுவில் டசல்ஸோட உங்களுக்கு ப்ளவுஸோடு வர கலெக்ஷன்ஸ் தான். பொதுவாக இந்த ரேட்டுக்கெல்லாம் வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வித்து ப்ளவுஸோடையே இந்த ரேட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தது. அதுலேயே ஒரு ரெண்டு மூணு கலர் பார்க்கலாம். கனகாம்பர colour with sky blue colour இருக்கிறது இதுவும் இருந்தது, அவைலபிள் இருந்தது. எதுவுமே சூப்பராக இருந்தது உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. பாருங்கள், இந்த கத்திரிப்பூ கலர் வித்து க்ரீனு, இது அதை விட அழகாக இருந்தது. எந்த கலரை எடுக்க எந்த கலரை விட அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாரீ வந்து பார்த்திங்கன்னா கூச்சி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிள். இதெல்லாம் பாருங்கள், green with navy blue colour. கூட்டம் பார்த்திங்களா கடையில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அப்படியே ஓவராலாக சுற்றி காட்டுறேன். ஒவ்வொரு பேஸ்கெட் சாரீக்கிட்டையும் கூட்டம் நிறையா இருக்குது. இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து பல்லு போர்ஷனில் டூ ஃபார்ட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் ஒரு சமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃபேப்ரிக் வந்து ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. இது பாருங்கள், உங்களுக்கு பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் மாதிரி இருக்குது. இதோட ரேட் என்னென்னு பார்த்துடலாம். Green with pink border combination நல்லாயிருக்கு. ஒன் டபுள் நைன் தான். பல்லுவில் டசல்ஸோடு உங்களுக்கு வந்து வந்துடுது. காம்பினேஷன் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. அதுதான் வந்து இங்கே ஹைலைட்டே. இது டோலா சில்க் ஃபேப்ரிக் தான். பார்டர் நல்லா எடுப்பாக கொடுத்துருந்தாங்க. Just two double nine. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டிலேருந்து அப் டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் காட்ட போகிறேன். ஆல்ரெடி ஒன் ஹவர் சேல்ஸ் வீடியோவும் நான் கவர் பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு கவரோடு வச்சுருக்காங்க. டூ டபுள் நைன் தான். கூச்சு வச்சுருக்காங்கங்க. கலர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கூச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது கனகாம்பர colour with sky blue, just one double nine மட்டும்தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஃபேப்ரிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக இருந்தது. ரேட் எல்லாமே ரீசனபிள். பாருங்கள், இதெல்லாம் அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ்.
ஒன் டபுள் நைன் தான் இது. ஒன் டபுள் நைனுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது பாருங்களேன், இது சூப்பராக இருக்குது. ஒன் டபுள் நைன் தான். பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ் மாதிரி இருக்குது. இது நேவி ப்ளூ கலர், நல்லா டார்க்கு, நல்லா டார்க்கு. ஒன் எயிட்டி இதுதான். இதுவும் பாண்டியன் ஸ்டோர் சாரீ தான். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒன் எயிட்டிலேருந்து கலெக்ஷன்ஸ் காட்டுறேன்னு. எல்லாமே இதில் கலந்துருக்கு. நான் வேரியபிள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இது Dola silk fabric two double nine. நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோ பார்டர் வந்து க்ரே கலரு. இதில் கூட உங்களுக்கு பல்லுல டசல்ஸோடு கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோ அழகழகான சாரீ. சாரியோட ரேட்டை அடித்து உடச்சிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். நல்லா ஒரு பிங்க்கு பார்டர் வந்து பெப்சி ப்ளூ கலரில் எடுப்பாக இருக்குது. ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ஃப்ளாவரபுளாக கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு பீச் கலரு, பீச்சில் வந்து ஒயிட் பிரிண்ட் போட்ட மாதிரி இருக்குது. த்ரீ டபுள் நைன் தான். த்ரீ டபுள் நைனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிங்க் வித் பிளாக் கலர் காம்பினேஷனில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். இது பாருங்களேன், டிஷ்யூ சாரீ. இதோட ரேட்டை காட்டட்டுமா? முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நம்ப முடியுதா உங்களால்? இந்த சாரியெல்லாம் ஏழ்நூறுவாய்க்கு விற்றுட்ருக்காங்கங்க மற்ற கடையில். எப்படி தான் இவங்க இந்த அளவுக்கு ரேட்டை உடச்சி கொடுக்குறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரிலங்க. ரேட்டு அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாமே இப்போ இதில் நிறைய கலர் இருக்குங்க. த்ரீ டபுள் நைனுக்கு க்ரீன் வித் ரெட்டு, இதுவும் த்ரீ டபுள் நைன் தான். நல்லா ஷைனிங்காக இருந்தது சாரீ. பார்டர் கீழே நல்லா லென்த்தான பார்டர், கீழே சின்ன பார்டர். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சா காட்டன், சாஃப்ட் காட்டன் மாதிரி இருந்தது. இதுவும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். பாருங்கள், பிங்க்கு வித்து பிளாக்கு நல்லாயிருக்கா? இதுலேயே நிறைய கலர் வச்சுருந்தாங்க. இதுலேயே நிறைய கலர் பாருங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரியோட சேர்ந்தது தான். க்ரீன் வித்து, அதாவது மெஹந்தி க்ரீன் வித்து வாடாமல்லி கலர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவும் த்ரீ டபுள் நைன்னா உங்களால் நம்ப முடியுதா? பாருங்களேன், எப்படி இவ்வளோ கம்மியாக ரேட்டு கொடுக்குறாங்கன்னு சத்தியமாக என்னால் நம்பவே முடியலங்க. அவ்வளோ ரேட்டு வந்து அடித்து உடச்சி கொடுக்குறாங்கங்க.
மக்கள் ஏன் இவ்வளோ கூட்டம் வருது கடைக்கு அப்படின்னா இது ஒன்று தாங்க ரீசன். ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடித்து உடச்சி கொடுத்துட்ருக்காங்க.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நான் காட்டுறேன் பாருங்க. ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து மோர் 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 தென் ஒர்த்துங்க. நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா இங்கே ஆன்லைன் அவைலபிள் இல்லை, டைரெக்டாக போயிருங்க. நான் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ரேட்டெல்லாம் காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டைரெக்டாக போகும்போது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இது பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து saree lavender with digital print மாதிரி பட்டர்ஃப்ளை எல்லாம் சாரியில போட்டிருக்குது. இது வந்து ஒரு இதுவுமே ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியான சாரீ தான். பார்டர் வந்து நல்லா எடுப்பா க்ரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ பார்க்குறோம். நல்லா இருக்கு பாருங்க. இது எல்லோ வித் ப்ளூ. இது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இருக்கும். ஏன்னா அந்த அந்த இது காமிச்செல்லாம் சாஃப்ட் காட்டன் அதே சாரியோட சேர்ந்தது தான். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது தான். ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸு. ரேட்டும் ரீசனபிளாக இருக்குது. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிஷ்யூ சாரீ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. லாவெண்டர் கலர் வித் வந்து பிங்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் பார்க்கலாமா? முந்நூற்றி நாற்பத்தொம்போது. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. ரேட் எல்லாமே சூப்பர் சூப்பரா அடிச்சு உடச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டைரக்டா வரணும்னா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரேட் எல்லாமே ரொம்ப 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப